மூணு வேளையும் ஒரே சாப்பாடை கொடுத்து சாப்பிட சொன்னால் சலிக்காமல் நான் சாப்பிட்ற ஒரே சாப்பாடு என்னென்னு கேட்டிங்கன்னா பிரியாணி தாங்க. பிரியாணின்னு பேப்பரில் எழுதி கொடுத்தா போதும், வாயில இருக்கிற 32 பல்லும் வெளியில் தெரியிற அளவுக்கு ஒரு சந்தோஷங்க. என்ன தான் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டாலும் மனசும் கண்ணும் தேடுறது என்னமோ கடையில் விற்கிற அந்த பிரியாணியை தாங்க. இந்த அளவுக்கு எனக்கு பிடிச்சி போன சாப்பாடு கூட பிடிக்காம போன காலமும் இருக்குங்க. கிட்ட எடுத்துகிட்டு வராதிங்க, பார்த்தாலே கொமட்டிக்கிட்டு வாந்தி வருதுன்னு சொன்ன காலம் தாங்க இது. ஆமாங்க, ப்ரெக்னன்சி டைமில் தாங்க சொல்கிறேன். எனக்கு பிடிச்சி போன அந்த பிரியாணி கூட அந்த டைமில் பிடிக்காம போயிடுச்சுங்க. ருசித்து ருசித்து சாப்பிட்லான்னு நினைக்கிறப்போ பயப்புள்ளையும் வயிற்றுக்குள்ளேருந்து வெளில வந்துடுச்சா, அதுக்கப்புறமா என்னை சாப்பிட விடலைங்க. இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது, கண்ட கண்ட ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போட்டு ஒரு வழி ஆக்கிட்டாங்க. சரின்னு பயப்புள்ள வந்துடுச்சு. இதுக்கப்புறமா நல்லா ருசித்து ரசித்து சாப்பிட வந்தாங்க. வர வர அடிக்கடி பிரியாணியே செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். செய்ய போகிறது என்னவோ ஒரு டம்ளர் சாதம் பிரியாணி தாங்க. அதுக்கு என்னவோ இவ்வளோ பெரிய குக்கரை தூக்கி வச்சு பட்டையை காணோம், லவங்கம் காணோம், ஊற்றுன நெய்யை காணோம், அதை காணோம், வெங்காயத்தை காணோம்னு தேடி பிடிச்சி சமைச்சிக்கிட்டே இருக்கேங்க. இதில் என் பையன் வேறு, எட்ட நகர்ந்து நில்லம்மா, எனக்கு வேற தெரிய மாட்டேங்குது, எட்டி எட்டி பார்த்துட்டு நிற்கிறேன்னு சேரை தூக்கிட்டு வந்துட்டாங்க. இருடா ஓரமாக ஒரு பக்கம் அங்கேயே நில்லு, நானே எதுவும் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, எட்டி எட்டி பார்த்து சமைச்சிட்டு இருக்கேன்னு ஒரு வழியாக பிரியாணி சமைச்சு முடிச்சிட்டாங்க. பேசிக்கிட்டே இருந்ததில் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நம்ம சேனல் 4000 வாட்ச் ஹவர்ஸை ரீச் பண்ணிடுச்சுங்க. ஸ்டார்ட் பண்ண ஒரு 2 மந்த் தாங்க, அதுக்குள்ளேயே முட்டி மோதி அப்படி இப்படின்னு 4000 வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க. அதை செலிப்ரேட் பண்ணணும்ல, அதுதாங்க சண்டே ஸ்பெஷலாக பிரியாணி செஞ்சுட்டு நல்லா காரசாரமான ஒரு சிக்கன் வறுவல் தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் என் பையன் சாப்பிடுவானா கேட்டிங்கன்னா சும்மா மோந்து பார்த்துட்டு ஓடி வராரு. பேச்சுக்கு மட்டும் சொல்லுவாருங்க, நான் நல்லா சாப்பிடுவேன் அம்மா அப்படின்னு. சரின்னு பிரியாணி செஞ்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா எனக்கே ஆச்சரியமாக இருந்ததுங்க. இவ்வளோ நான் தான் செஞ்சேன். நான் ஒரு மினி விருந்தே ரெடி பண்ணிட்டேங்க. செஞ்செல்லாம் தட்டில் எடுத்து போட்டு சாப்பிடும்போது ஒரே ஆனந்தம் தாங்க, சொல்லத்துக்கு வார்த்தையே இல்லை. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.